வணக்கம் பின் டிவி நேயர்களே, தற்பொழுது நாம் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்குரிய தினப்பலன்களை காணவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது சனி. இன்று சந்திரனாகப்பட்டவர் கன்னி ராசியிலே உத்திரம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது திருதியை திதி. இனி உங்கள் ராசிக்குரிய பலனை காணலாம். மேஷராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மிக அற்புதமான வெற்றிக்குரிய நாள். ஆறிலே சந்திரன், இரண்டிலே குரு, மூன்றிலே செவ்வாய், பதினொன்றிலே சனி, சூரியன், புதன் இவையெல்லாம் உங்களுக்கு மிக சாதகம். எனவே தொழில் வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை சனிக்கிழமை வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். விடுமுறையாக இருந்தால் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள். உறவுகளிடம் இன்றைய நாள் மகிழ்ச்சி சந்தோஷம் நிரம்பி வழியும். உடனத்தில் நல்ல ஆரோக்கியம். புதிய முயற்சிகளை தைரியமாக எடுங்கள். வெற்றிகள் உங்கள் பக்கமே. நன்மையான நாள். நலம் பெறுக, வளம் பெறுக. ரிஷபராசியை பொறுத்தவரை சந்திர பகவான் மூன்றுக்குரியவர், மூன்றுக்கு மூன்று என்று பாவத்பாவமாக ஐந்திலே இருப்பது யோகம். சுக்கிரன் குரு பரிவர்த்தனை, பத்திலே சனி புதன் சூரியன் என்று கோள்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது இன்றைய நாளை பொறுத்தவரை. எனவே சனிக்கிழமை யோகத்துக்குரிய நாள். தொழில் வியாபாரம் லாபத்தை அதிகரித்து கொடுக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை முயற்சியிலே நன்மையான ஜெயம் இருக்கும். மனதிலே உறுதி இருக்கும். மொத்தத்தை வெற்றிக்குரிய நாளாக உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. ஆரோக்கியமான உடல்நிலை, மனநிலை சுற்று சுறுசுறுப்பாக இருக்கும். உறவுகளிடம் அன்பு இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு மேன்மையான நாள். நலம் பெறுக, வளம் பெறுக. மிதுன ராசியை பொறுத்தவரை யோகத்துக்குரிய சனிக்கிழமை சனி ராசியாதிபதியான புதனோடு ஒன்பதில் சேர்க்கை பெற்று ஆட்சி பெற்றிருக்கிறார் சனி. இன்றைய நாளை பொறுத்தவரை மனம் எந்த விதத்திலும் குழப்பம் இருக்காது. தெளிவான மனநிலை இருக்கும். சுறுசுறுப்பான உற்சாகமான ஆரோக்கியமான உடல்நிலை. தொழில் வியாபாரம் லாபத்தை அதிகமாக ஈட்டக்கூடிய ஒரு திடமான உற்சாகமான வெற்றியான நாள் இன்றைய நாள். எனவே உத்தியோகம் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். மொத்தத்தில் மிதுனராசியை பொறுத்தவரை ஒரு நல்ல வெற்றியான நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. புதிய முயற்சியிலே தைரியமாக எடுங்கள். நன்மையும் மேன்மையும் எளிதாக கிடைக்கும். நன்மையான நாள். நலம் பெறுக, வளம் பெறுக. கடகராசியை பொறுத்தவரை ராசியாதிபதியான சந்திரன் மூன்றிலே அமர்ந்திருப்பது யோகம். உங்கள் ராசிக்கு லாபத்திலே அமர்ந்திருக்கின்ற குரு சந்திரனை பார்க்கிறார். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. இதெல்லாம் உங்களுக்கு நன்மையான அமைப்பு. அஷ்டம சனி தான் இருந்தாலும் சனிக்கிழமை இன்று சனி பகவானுக்கு உங்கள் பேருக்கு எள்விளக்கு ஏற்றுங்க, இல்லைன்னா உங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்யுங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை அஷ்டம சனி என்றாலும் சந்திரன் சிறப்பாக இருப்பதனால லாபம் இருக்குது இன்றைய நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உற்சாகமான மனநிலைக்கும் எந்த ஒரு விஷயத்தும் தெளிவாக உற்சாகமாக புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். எனவே தொழில் வியாபார உத்தியோகம் மேன்மையாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். உடலத்தில் நல்ல ஆரோக்கியம் நாள் இருக்குது. மொத்தத்தில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வெற்றியான நாள். நலம் பெறுக, வளம் பெறுக.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை சூரியனும் சனி வேற ஏழில் இருக்காங்க. சூரியனோட நட்சத்திரம் உத்திரம், உங்கள் ராசிக்குரிய நட்சத்திரம் தான். இருந்தாலும் உங்களுக்கு சந்திரன் கேது சேர்க்க ராசிக்கு இரண்டில். என்னால் எதுனா ஒன்று சொன்னாலும் வேறு விதமாக புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்தில் கவனம், வார்த்தையிலே நிதானம். இன்றைய நாள் குழப்பமான ஒரு மனநிலை இருக்கும். எனவே இந்த நாள் கொஞ்சம் கவனம் வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மற்றவர்களும் தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்யாமல் பார்த்துங்க. இந்த நாள் வார்த்தைக்கு பிரச்சனை வரும். நீங்கள் ஒன்று சொன்னாலும் வேற ஒரு மாதிரி புரிஞ்சுப்பாங்க. எனவே வார்த்தையிலே கவனம். மொத்தத்தில் சிம்மராசி பொறுத்தவரைக்கும் வார்த்தையிலே மித கவனம். குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் அவ்வாறு. இன்றைய நாள் வார்த்தையுள்ள கவனம் இல்லைன்னா மௌனம் ஒரு சிறந்த ஆயுதம். பொறுமை காட்டுங்கள், வெற்றியை பெறுவீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் நன்மையான நாள். லாபாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கார். குரு ராசியை பார்க்கிறார், சந்திரனையும் பார்க்கிறார்னா உண்மையான நாள். இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் உத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம், கன்னியில் பிறந்தவங்களுக்கு. ஆகையால் இன்றைய நாள் ஒரு யோகமான நாள். மேன்மை வெற்றி உங்களுக்கு இருக்கின்றது. தொழில் வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உற்சாகமாக இயங்குவீர்கள். மற்றவர்கள் பாராட்டுகளை பெறுவீர்கள். உறவுகளிடம் உங்களுடைய அன்பை காட்டக்கூடிய, அவர்களிடம் அன்பு காட்டக்கூடியதாக இருக்கும். மொத்தத்தில் கன்னி ராசிக்கு ஒரு மிக சிறந்த நாள். எந்த ஒரு முயற்சி நீங்கள் சனிக்கிழமை உங்களுக்கு யோகமான நாள். நலம் பெறுக, வளம் பெறுக. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை யோகத்துக்குரிய கிழமை. ஆனால் பத்துக்குரிய சந்திரன் பன்னெண்டில் இருக்கார். கேதுவோடு சேர்க்க குரு பார்வை சுக்கிர பார்வைக்குனா ஓரளவுக்கு நன்மை தான். எனவே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் நன்மையான லாபம் இருக்கும். ஆனால் பெரிய முதலில் கவனம் வேண்டும். சந்திரன் பன்னெண்டுலையும் உத்திர நட்சத்திரம் இருக்கிறதுனால உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வேலையிலே நன்மையான வெற்றிகளை பெறுவீர்கள். உயரதிகார நட்பு பாராட்டுவாங்க. சக ஊழியர்களும் கொஞ்சம் பகமை காட்டுவாங்க. ஆகையால் யாருக்கும் இன்றைக்கி அட்வைஸ் பண்ணாதீங்க. உங்கள் வேலையில் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா நன்மை இருக்குது. நலம் பெறுக, வளம் பெறுக. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதி சந்திரன் லாபத்தில் இருக்கார். சிறப்பு. இந்த நாளை பொறுத்து சனிக்கிழமையாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தான். குரு வேற ராசியும் பார்க்குறார், சந்திரனையும் பார்க்குறார். எனவே எந்த ஒரு காரிய முயற்சியிலும் நன்மையும் வெற்றியும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் நன்மையான லாபத்தை பெறுவீர்கள். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் எந்த ஒரு முயற்சியும் மற்றவருடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். உங்கள் செயலும் சிறப்பாக இருக்கும். உறவுகளிடம் மதிப்பு, அன்பு, பாசம், உடலுலகத்தில் நல்ல ஆரோக்கியம், குழந்தைகளிடம் மகிழ்ச்சி, இவையெல்லாம் இன்றைய நாள் இருக்கக்கூடிய சிறப்பு. நலம் பெறுக, வளம் பெறுக. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பத்தில் சந்திரன் இருப்பது சிறப்பு. அதுவும் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியனும் மூன்றில் இருக்கார். சனி மூன்றில் இருக்கிறது நன்மை தான். எனவே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நாள். தொழில் வியாபார முயற்சிக்கான லாபம் இருக்குது. எந்த ஒரு விதத்திலும் மற்றவர்கள் தலையீடுகள் எவையும் இல்லை. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உயரதிகாரி நட்பு பாராட்டுவார்கள். சக ஊழியர்களும் நட்பு பாராட்டுவாங்க. நாள் சாதகமாகவே இருக்கும் உங்களுடைய சூழ்நிலைகள். எனவே தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபார உத்தியோகத்தில் உயர்வு, உற குடும்பத்தில் சந்தோஷம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே மகிழ்ச்சி தான். மொத்தத்தில் வெற்றி இருக்கின்றது. நன்மையான நாள். நலம் பெறுக, வளம் பெறுக.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் சனிக்கிழமை, உங்கள் ராசிக்குரிய கிழமை, நன்மையும் வெற்றியும் இருக்கின்றது. குரு ராசியை பார்க்கிறார், சுக்கிரன் குரு பரிவர்த்தனை, லாபத்தை குரு பார்க்கின்ற யோகம். இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு நன்மை இருக்கின்றது. தொழில் வியாபாரம் லாபம் அதிகமாக இருக்கும். இன்றைய நாள் உங்கள் எண்ணங்களுக்கு ஏறுமாறு சூழ்நிலைகளும் சாதகமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், அதே சமயத்தில் எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெற முடிகின்ற தன்னம்பிக்கை, இவையெல்லாம் உங்களுக்கான வெற்றி இன்றைய நாள் காட்டுகிறது. நன்மையான நாள். நலம் பெறுக, வளம் பெறுக. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் சந்திராஷ்டமம். ஆறுக்குரிய சந்திரன் எட்டில் இருக்கார். உடனத்தில் கவனம் வேண்டும். சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்படாதீங்க. சனிக்கிழமை உங்கள் ராசிக்குரிய கிழமை தான், இருந்தாலும் சந்திராஷ்டமம். எனவே தொழில் வியாபாரம் பெரிய முதலீடு இன்றைய நாள் தவிர்க்க வேண்டும். வரவுகள் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். முயற்சிகளிலே பொறுமை காட்டுங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் மற்ற விஷயத்தில் தலையிட வேண்டாம். மனதிலே குழப்பிக் கொள்ளாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வேலையில முழு கவனத்தை செலுத்துங்க. பொறுப்பாக பார்க்கின்ற பொழுது உயர் அதிகாரங்கள் இந்த நாள் கொஞ்சம் பொறுமை தான் காட்ட வேண்டும். ஜென்மசனி வேறு இருக்குது. கவனம் கொள்ளுங்கள். இன்றைய நாள் வெற்றியான நாளாக அமைக்கட்டும். நலம் பெறுக, வளம் பெறுக. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பஞ்சமாதிபதியான சந்திர பகவான் ஏழு இருப்பது யோகம். ராசியை பார்க்கிறார் சந்திரன். ஆகையால் இந்த நாள் முழுவதும் நன்மை. சனிக்கிழமை தான் விரய சனி. ஆகையால் இன்றைய நாள் இர மாலையிலே சனி பகவானுக்கு எள்விளக்கு ஏற்றுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நன்மையான நாள் தான் சந்திரன் ராசியை பார்க்கறதுனால. எனவே தொழில் வியாபாரம் லாபம் இருக்கும், அதே சமயத்தில் செலவும் இருக்கும் சனிக்கிழமைன்றதுனால. இருந்தாலும் சிக்கன நடவடிக்கை நல்லது. உத்தியோகம் சிறப்பான நாள். உயரதிகாரியிடம் நட்பு பெருசாக இருக்காது, ஆனால் சக ஊழியர்கள் நட்பு காட்டுவார்கள். எனவே உங்கள் வேலையில் நீங்கள் கவனமாகவும் இருப்பீங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் எதிர்கொள்ள மாட்டீங்க. உறவுகளிடம் மதிப்பு, மரியாதை, அன்பு, பாசம் இதெல்லாம் நன்றாக இருக்குது. இதனால் சனிக்கிழமைனா கொஞ்சம் கவனம், மற்றபடி நன்மைதான். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் இன்றைய தினத்துக்குரிய பலனை கண்டோம். இனி நாளை தினத்தில் தங்களை சந்திக்கின்றேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.